சூப்பரான கேரளா டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸோட ஆறரை ஏக்கர் லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா ஆர்சி பில்டிங்கு. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தால் போனால் உட்காந்து நல்லா நீட்டாக ஃப்ரீயாக பேசிட்டு போகிற மாதிரி ஜம்முன்னு பண்ணி வச்சுருக்காங்க. கேரளா டைப்பில் அப்படியே சூப்பராக இருக்குங்க. முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடில் செட்டர் போட்டு நல்லா அழகாக வந்து கேட் போட்டு வச்சுருக்காங்க. வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரங்கள் ஒரு பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்க்கு வச்சுருக்கிறாங்க. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் தோட்டத்துக்குள்ளே போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது மாதிரி ஒரு பத்து கூறு இருக்குதுங்க. எல்லா பக்கமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறரை ஏக்கராவுக்கு வந்து பத்து வண்டி காய் வந்து அசால்ட்டாக விழுகுதுங்களாமா. உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. தேங்காய் காட்டுக்குள்ளேயே இன்றைக்கி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஆறு பத்து வண்டி காய்ங்கும் போது கிட்டத்தட்ட பத்தாயிரம் காய் ஆகி போச்சுங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய அருமையான தோப்புங்க. இந்த தோப்பு மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்ல இருந்துங்க கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா லேண்டுக்கு வந்துக்கலாம். பூமிக்கு வந்து உள்ளே வர்றதுக்கு அருமையான தட வசதியும் இருக்குது. மரங்க காப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஒவ்வொரு மரமுமே அருமையான காப்பு, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லா தென்னை மரத்துக்குமே வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த பெல்ட்டில் இது மாதிரி ஒரு தெளிவான லேண்டே வந்து இல்லைங்க. நல்ல லேண்டு, உங்களுக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய தோப்பு. அதே மாதிரி தனி கிணறு தனி சர்வீஸ் வச்சுருக்கிறாங்க. தென்னை மரத்துக்கு பாருங்கள், இந்த கேட் வாலை வந்து திருப்பி விட்டிங்கன்னா எல்லா தென்னை மரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து சொட்டு நீர் பாசனம் மூலியம் பார்த்தீங்கன்னா தெரியும், ரவுண்டு ஃபுல்லாக தண்ணி அழகாக இருக்குதுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த ஈரப்பதம் எப்பவுமே காட்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்னு வந்துட்டு போர்லேயும் நல்ல அருமையான தண்ணி சப்பு மாட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு கிணத்துல வந்து விழுந்துட்டு இருக்கிற வீடியோவில் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக காட்டுற பார்த்துக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா மரமே நல்லா அருமையான நாட்டு வித்துங்க. காப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். எல்லா மரமே இந்த அளவுக்கு காப்பு இருக்குங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பத்து வண்டி காய்ங்கிறது வந்து இன்றைக்கி சாதாரணமாக விழுகுதுங்க. நல்ல சீசனுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக விழுகுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஃபைனல் ரேட்டாக அறுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பூமி பாருங்க, பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒன்று ரெண்டு நாங்கள் அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு மரத்துக்கும் கரெக்டாக இடைவெளி வச்சு அந்த இருபத்தஞ்சு கேப் விட்டு போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து தென்னை மரத்துக்கு தென்னை மரம் முட்டாமல் இருந்தால் நல்ல காப்பு வருங்க. பாருங்க, இது உள்ளே வர்றதுக்கு வந்து ஒரு முப்பது அடி தடம் கொடுத்துட்றாங்க. தார் ரோட்லேருந்து எட்டி பிடிச்ச மாதிரி பூமிங்க. Thanks for வாட்சிங்.